அடுத்து என்ன வரப்போகிறது தெரியுமா உங்களுக்கு? அடுத்து வரப்போகிறது, இப்பவே சிப்பு கண்டுபிடிச்சிட்டாங்க. அரிசியை விட சின்ன சிப், அரிசியை விட நம்ம ஊர் அரிசியை விட சின்ன சிப் கண்டுபிடிச்சிட்டாங்க அமெரிக்காவில். அந்த சின்ன சிப்புக்குள்ள இருபது லட்சம் இன்ஃபர்மேஷனை அதில் உள்ள பதிக்க முடியுமா? டுவெண்ட்டி லேக்ஸ் இன்ஃபர்மேஷன். அதாவது உங்களை பற்றி விவரம், பேர் விவரம், தகப்பனார் பேர், குடும்ப விவரம், பேங்க் நம்பரு, உங்களுடைய லைசன்ஸ் நம்பரு, உங்களுக்கு உங்களுடைய வீட்டு அட்ரஸ், உங்களை பற்றி முழு விவரத்தையும் உள்ளே வைக்க முடியும் சின்ன அரிசி மாதிரி. அந்த அரிசி மாதிரியை நெத்தியிலையோ வலது கையிலையோ நீங்கள் பதித்து கொள்ளலாம் என்று அறிவிச்சிட்டாங்க. இனி அடுத்து சீக்கிரத்தில் வரப்போது விரும்புகிறவங்க இப்பவே பதித்து கொள்ளலான்னு. அந்தி கிறிஸ்துவனுடைய வருகை வெளிப்படுகிற காலம் சமீபித்து விட்டது. இப்போ அது சொல்லுவாங்க, நீங்கள் அதை பதிச்சுக்கிட்டீங்கன்னா இனிமே வந்து செல்ஃபோன் கூட உங்களுக்கு தேவையில்லை. எதுக்கு பேடிஎம் செல்ஃபோனை காமிக்கணும்? ஒன்றும் தேவையில்லை. நெத்தியை மட்டும் காமிங்க, கையை மட்டும் காமிங்க. சீக்கிரத்தில் அது அறிவிப்பு வரும். இப்பொழுதே அமெரிக்காவில் சில பகுதிகளில் அறிவிப்பு கொடுத்துட்டாங்க, வேணும்னா நீங்கள் பதித்து கொள்ளலாம். இனிமே அதை கட்டாயம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டாயமாக்கி அதை வந்து கட்டாயப்படுத்தி எல்லாரும் பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவாங்க. நீங்கள் அதை மாத்திரம் பெற்றுக்கொண்டீங்கன்னா அவ்வளோதான், முடிந்தது. அந்தி கிறிஸ்தவனுடைய ஆளுகையில் சிக்கிக் கொள்ளுவீங்க. பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. கடைசி காலத்துக்கான பல காரியம் தீவிரமாய் நடக்கிறது. கவனமா இருங்க, எல்லாத்தையும் நம்பி விடாதிருங்கள், நலமானதை பிடித்து கொள்ளுங்க. வசனத்துல சொல்லி இருக்கிறா, வசனம் பாவம்னு சொன்னா பாவம்தான், வசனம் வேண்டான்னு சொன்னா வேண்டாம் தான். அதனால உலக மக்களை போல நம்ம பேசக்கூடாது. ரொம்ப பரந்த மனப்பான்மை, எங்களுக்கு சகிப்புத்தன்மை, இதெல்லாம் இன்னைக்கு உலகத்துல பேசுவாங்க. சகிப்புத்தன்மை வேணும். அதனால நீங்க எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்க, எல்லா கடவுளும் ஒன்று தான். எதுக்கு சகிப்புத்தன்மை உங்களுக்கு இல்லை? அன்பு தானே முக்கியம். எல்லா கடவுளும் எப்படி ஒன்றாக முடியும்? பரிசுத்தமுள்ள இயேசுவுக்கு முன்னால அவருடைய பரிசுத்தத்துக்கு ஈடா இந்த உலகத்துல வேறு யார் இருக்கிறா? ஏற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா சொல்லுங்க. ஆமாம், அது மாதிரி சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சீக்கிரத்தில் எல்லா கடவுளும் ஒன்று என்று சொல்லி கிறிஸ்தவ, இந்து, முஸ்லீம், அந்த புத்த, அந்த மாதிரி சீக்கிய எல்லா மத தலைவர்களும் சேர்ந்து அறிவிக்க போகிறாங்க பாருங்க. எல்லா மதமும் ஒன்று, ஒரே கடவுள் தான். நம்ம தான் பிரிஞ்சு கிடக்கிற அன்பு தான் முக்கியம். அதனால் அன்பாக ஒன்றா இணைஞ்சிருப்போம். அதனால் ஒரே ஒரு பை ஒரு ஒரு வேத புஸ்தகத்தை உருவாக்குவோன்னு சீக்கிரத்தில் அறிவிப்பு வரும். இதெல்லாம் நீ வேக வேகமாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. சொல்றது கரெக்டாக தானே இருக்குது. ஏசு எல்லாத்துக்கிட்ட அன்பாக தானே இருக்குன்னு சொன்னார். எல்லாத்துக்கிட்ட அன்பாக இருக்க சொன்னார். சாத்தான் கூட அன்பாக இருக்க சொன்னாரா?
பிசாசோட அன்பா இருக்க முடியாது. அல்லேலூயா சொல்லுங்க. பிசாசின் உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. கவனமா இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. நாங்க எல்லாரையும் நேசிப்பது உண்மை, ஆனா எல்லா கடவுளும் ஒன்னாக முடியாது. எல்லாரையும் நாங்கள் நேசிப்பது உண்மை, எல்லா வேதமும் ஒன்னாக முடியாது. ஒரே மெய்யான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்த ஒரே ஒருவர் இயேசு, பரிசுத்தமுள்ள ஒரே ஒருவர் இயேசு, பரிசுத்தமுள்ள தேவனுடைய வார்த்தை ஒரே ஒரு வேத புஸ்தகம். இதை தாண்டி யாரு என்ன உபதேசம் கொண்டு வந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கவனமா இருக்கணும். கடைசி காலத்துல வந்து விட்டோம். சர்ச்சுக்குள்ள பேசுவாங்க, நீங்க அறிந்து கொள்ளுங்க. பைபிளை வச்சுட்டு சில ஊழியக்காரங்க பேசுவாங்க, விலை போயிருவாங்க, காசுக்காக பேசுவாங்க. அது சொல்றது கரெக்டாக தானே இருக்குது மாதிரி தெரியும். கவனமா இருங்க. கடைசி கால நலமானதை நீங்க பிடித்து கொள்ளணும், மற்றதெல்லாம் புறம்பே தள்ளிடணும். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் வசனத்தின்படி தான் நான் வாழுவேன். வசனத்துல சொல்லப்பட்ட ஆண்டவர் தான் உறுதியா இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா.